ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ள கட்டாயமாக கடகராசினியர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இருந்தாலுமே கூட என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மாற்றங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எங்கெங்கே இருக்குது, என்னென்ன மாற்றங்கள் இந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான இன்ப துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகநிலைகள் மட்டும்தாங்க. இந்த கிரகநிலைகள் எப்படி செயல்படுறாங்களோ, எந்த இடத்துல இருக்காங்க, எந்த மாதிரியான பார்வை பலன்களை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்களுக்கான பலன்களே வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா நவம்பர் இருபத்தி எட்டில் வந்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் இல்லையா? ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் நிதானமும் இருக்கணும், பொறுமையும் வந்து கண்டிப்பாக இருக்கணும். விரயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு தயாராகிக்கோங்க. உடல் நலத்தில் சரி நல்ல ஒரு அக்கறை காட்டுங்க. ஏன்னா எவ்வளவு தொகை வந்தாலுமே கூட அது கண்டிப்பாக கடகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்பாக மாறவே மாறாது. ஏன்னா உங்களுக்கு நிறைய மருத்துவ செலவுகள் இருக்கும், குடும்ப செலவுகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செலவுகள் அப்படின்றது உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து இருந்துகிட்டே இருக்கிறதுனால அதை உங்கள் ஒரு தொகையை வந்து சேமிக்கவே முடியாது. முயற்சிகள் எது செஞ்சாலுமே கண்டிப்பாக தடைகளை பார்ப்பீங்க. என்ன முயற்சி தான் செய்யறது அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து சோர்வு சோர்ந்து போயிடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சனிப்பெயர்ச்சி வரைக்குமே கொஞ்சம் சற்று பொறுமையாக தான் நீங்கள் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அதே போல் பணிபுரியக்கூடிய இடத்துல பதற்றம் வேண்டாம். உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை சரியாக பொறுமையாக செய்யுங்க, அதுவே போதும். மேலும் இந்த காலகட்டங்களில் பண பொறுப்புகளை சொல்லி யாருக்கும் நீங்கள் தொகை மட்டும் வாங்கி கொடுக்காதீங்க. நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி யாருக்கிட்டையும் சிபாரிசு பண்ணி நீங்கள் பணம் வாங்கி தராதீங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சிக்கலில் நீங்கள் தான் மாட்டிப்பீங்க. ஸோ கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த காலகட்டங்கள் கடகராசி நேயர்களே, நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியமானது. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சரியான நேரத்தில் அவங்களாம் கை கொடுப்பாங்க. அதனால் கட்டாயமாக இந்த வழிபாடுகளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் குரு வேற வக்ரமாக இருக்கிறாரு. குரு பகவான் உங்களுடைய ராசியில தான் இருக்கிறாரு. கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான், குருவினுடைய பார்வைக்கு அவ்வளவு பலன் இருக்குது அப்படின்னு தெரியும். குரு பார்த்தாலும் சரி சேர்ந்தாலும் சரி கோடி நன்மை தான். அப்படிங்கிறதுக்கேற்ப உங்களுக்கு முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா தீமைகளை வந்து விலகிறதுக்கான வழிகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. என்னெல்லாம் செஞ்சால் நீங்கள் அந்த தீமையிலேருந்து விடுபட முடியுமோ அதுக்கான வழிகளை வந்து கொடுப்பாரு. இதை எல்லாத்தையுமே நீங்கள் தான் பார்த்து சரியாக செய்துக்கணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குரு உங்கள் ராசியை விட்டு வந்துட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கடகத்திலேருந்து விலகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு.
இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்பது இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் வக்ரம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கும் பொழுது நன்மை தான். அதாவது ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு குரு தான் அதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் எதுவும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை இவ்வளோ நாளாக உங்களுக்கு வந்து பெருசாக தெரிஞ்சிருக்காது. பிரச்சனை பிரச்சனை வாக்கில் அப்படியே இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது மீண்டும் வந்து தலை தூக்க ஆரம்பிக்கும், பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த பூர்வீக பிரச்சனைகள் வந்துடுச்சு அப்படின்னாலே கூடவே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனையும் சேர்ந்து வந்துடும். இந்த எந்த பிரச்சனையை கையாளுறது அப்படின்னு தெரியாமல் கடகராசி என்பவர்கள் இப்போ வந்து திக்குமுக்காட போகிறீங்க. ஸோ அதனால் பார்த்து கவனமாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காணணுமோ அந்த வழிகளை நீங்கள் சரியாக தேர்ந்தெடுத்து அதன்படி நடந்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்னுமே வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் விருச்சிகத்தில் சுக்கிரன் வராரு. ஸோ சுக்கிரன் விருச்சிகத்துக்கு வந்திருக்கக்கூடிய நேரம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு பதினொன்று இந்த இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்தான் சுக்கிரன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் வரும் பொழுது உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியத்தை வந்து நடத்தி வைப்பார். அதாவது திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடக்கும், வீடு கட்டாதவங்க வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு மங்களகரமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நிலையை நீங்கள் இப்போ வந்து பார்ப்பீங்க. இதுக்கு சுக்கிரன் தான் உங்களுக்கு காரணமாக இருக்கார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மனசில் நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை உடனடியாக வந்து செய்து முடிப்பீங்க. அந்த ஒரு பாக்கியத்தை சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய குரலுக்கு வந்து செவிசாய்ப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத அப்படியே வந்து கேட்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் அப்படிங்கும் பொழுது கீழே வேலை செய்யக்கூடியவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து அந்த அளவுக்கு காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து பொருட்படுத்திக்க மாட்டாங்க, மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை. கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள்லாம் உங்களுக்கு வருவாங்க. ஸோ கூட உங்க கூட சேர்ந்து வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி பார்ட்னர்ஷிப் பண்ணி நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். உங்கள் கூட வந்து சேரக்கூடியவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதே போல் செவ்வாய் வந்து தனுசு ராசிக்கு வந்திருக்காரு. ஸோ செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணு பத்து இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய். அவர் வந்து ஆறில் சஞ்சரிக்கிறாரு. ஸோ இந்த ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது ஜீவனஸ்தானம் பலமாகுதுங்க. ஸோ செய்தொழில் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் தான் வந்து கிடைக்கும். அதனால் பயப்பட தேவையில்ல. ஆதாயம் உங்களுக்கு நிறையவே நடக்கும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நீங்கள் கேள்விப்படுவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க கூட நிறைய பேருடைய அறிமுகம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். பக்கத்து வீட்டிலே இருக்கிறாங்கன்னா கூட அவங்களுடைய அறிமுகம் உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அறிமுகம்லாம் கிடைக்கும். ஸோ அவங்க மூலியமாக உங்களுடைய தொழிலில் அதிரடியான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் செய்வீங்க. மற்றவங்களை வந்து ஆச்சரியத்தில் வந்து சேர்க்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களுக்கு உங்களுடைய கிரகநிலைகள் இப்போ சாதகமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல் விருச்சிகத்துக்கு புதன் வேற வரப்போகிறாரு. ஸோ விருச்சிக ராசிக்கு புதன் போகக்கூடிய அந்த ஒரு நேரம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் புதன். அவர் வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைங்க வழியில் ஒரு சில செலவுகள் இருக்கும். ஸோ குழந்தைகளுக்காக நீங்கள் ஏதாவது செலவு பண்ணுவீங்க. கல்விக்காகவோ உடல் நலத்துக்காகவோ அவங்களுடைய அன்றாட அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவோ, ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் நீங்கள் செலவுகள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதே போல் பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதை முறையாக பாகப்பிரிவினை வந்து செய்துக்கிறதுக்கான நேரமும் வந்தாச்சு. ஸோ வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் நீங்கள் வந்து இப்போ ஆர்வம் காட்டுவீங்க. சொந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கடகராசி நேயர்களுக்கு இருக்குங்க. அதுவும் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த நல்ல விஷயம்லாம் நடக்கும். அதே போல் பிள்ளைங்க வழியிலேயும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் வந்து நடக்க போகுது. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகளானது மாறி இருக்குது அப்படின்னா கூட உங்களை இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனசார பிரார்த்தனை செய்துக்கோங்க. அவங்க உங்களை நல்லபடியாக வந்து வழிநடத்துவாங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைய வந்து கிடைக்க போகுது. அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படிங்கும் பொழுது அதை பயன்படுத்தாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதை மீண்டும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே முதல்ல பயன்படுத்த பாருங்கள். வாய்ப்புகளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து புலம்புறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் கடகராசினிகளை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு புதன் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக உயர ஆரம்பிக்குங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் குறையும். தொழில்லையும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லா நடக்கும். நிறைய பேர் பங்குதாரர்களாக வந்து இணைவாங்க. ஸோ எல்லாரோடையும் சேர்ந்து உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா வெகு சிறப்பாக வந்து கொண்டு போக முடியும். இது மாதிரி தான் பல விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காம வந்து நடக்க போகுதுங்க. இது எல்லாமே நவம்பர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளேயே வந்து நடந்துடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடிய டிசம்பரே உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களோட அடிப்படையில் கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஆனால் இப்போது நவம்பர் முப்பதுக்குள்ளே உங்களுக்கு மிக அட்டகாசமான விஷயங்கள் தான் நடக்குது. பெருசாக பாதிப்புகள் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு அப்படின்றதுனால கொஞ்சம் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா திரும்ப அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அதனால் பொறுமையாக இருங்க, நிதானமாக செய்யுங்க. தேவையில்லாமல் பணத்தை செலவு பண்ணாதீங்க. இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இதே பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்களோ அந்த பொறுப்பில் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ உயர் பதவி கூட நீங்கள் வந்து அடையலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. எதுவுமே வந்து தப்பாக நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நல்ல விஷயமா நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதை செய்யறதா இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. நவம்பர் மாதத்தினுடைய இறுதி கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏற்கனவே வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்பார்த்த மாற்றம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் கூட இப்போ உங்களுக்கு நடக்கலாங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசியுடைய கலைஞர்களுக்கு நீங்கள் என்ன விஷயங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஈடேற போகுது அப்படின்னு தான் சொல்லணும்.
இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக நிலைகள் தாங்க. கிரக நிலைகள் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது நவம்பர் மாதத்தினுடைய இறுதி வந்து நெருங்க நெருங்க உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். கண்கூட நீங்கள் அதையே வந்து பார்க்க முடியும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் படிப்பில் கண்டிப்பாக கவனம் இருக்கணும். இந்த கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தி வேறு ஆயிட்டாரு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுப செய்திகளானது வந்து சேர்றதுக்கான ஒரு அருமையான நேரம். நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்க போகுது. குடும்ப பிரச்சனைகளாக இருக்கட்டும், உங்களுடைய வீட்டில் என்ன ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் எல்லாம் சரியாக போகும். ஸோ பெண்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். சொல்லப்போனால் இது நாள் வரைக்கும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நடக்கும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு துணிவு கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். இதை எல்லாத்தையும் வச்சு உங்களுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் வந்து அதிகரித்துக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறீங்க அப்படின்னா அந்த லெவலில் இருந்து செயல்படுறதுக்குரிய துணிவும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். பயந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு லெவலில் இருந்து இன்னொரு லெவலுக்கு நம்மளால் போகவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான பயம் இப்போ வந்து உங்களுக்கு காணாமல் போக போகுது. துணிவு, நம்பிக்கை எல்லாம் அதிகமாகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். நவம்பருடைய இறுதியில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க. ஆனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க அடிக்கடி மஞ்சள் நிறத்தை வந்து பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்க காத்துட்ருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.